வருது. நீ கூட்டு, நான் அந்த படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வரேன்.
தூக்கி வச்சுட்டு.
ஓ, நான் தூக்கி வச்சுட்டு போவேன்.
இல்லை, இதே வந்துடும் பார்.
அப்படி இந்த சீனி ஒரு அளவுக்கு போடா. அம்மா சொன்ன வாஜ இந்த கணக்கும் போட வேணா குறையும் போடுவேன். ஒரு அளவுக்கு போயிட்டா அப்படின்னா
சாயம் காணாது.
சொன்னான் தானே.
எனக்கு இஞ்சி பிளேண்டு சுத்தமாக பிடிக்காது. இந்த மோனிகா கொஞ்சம் குடிச்சு பாரு, சீனி காணுமாண்டு. சுடுமா?
சுடுக்குதே,
ஓ, சுட்டு குடிக்கிறது
கொஞ்சம் காணாது.
காணாது.
வந்து என்னடா காய்ச்சல்காரருக்கு வந்து பிளேண்டி தான் போடணும். அப்போ பிளேன் டீ குடிச்சா வயிற்றை சளி எழுப்பினோம்.
இப்படி அம்மாக்கு இல்லாமல் போயிருக்கிற டைமில் தான் ஒன்றும் தெரியாமல் இருக்கு. அவ்வளோ கஷ்டமாக இருக்கு பாருங்க. சாப்பாடும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியாது. ஏன்னா பிளேண்டியே போட தெரியாது.
அம்மா நாங்கள் பிளேண்டி இங்கே வந்து என்னண்டா ஒரு வெட்டினா தான் என்னண்டா அது நல்லா வரும். ஏன் இஞ்சி போடுறேன்டா? சரி, இப்போ என்னண்டா கண்ண நிறம் ஆயிட்டு சுடு தண்ணி வச்சு அப்படியே ஆறிட்டு இப்போ என்னண்டா சுடு தண்ணி ஓரளவு தான் இருக்குது. அதை எடுத்து கொஞ்சம் ஸ்கீட் பண்ணிட்டு தேத்தண்ணி போட போகிறோம். இன்னைக்கு கூடி அம்மா அக்கா வந்து தலை அடிக்கிறாரு வந்து வரையலை. அப்போ நான் தான் என்னண்டா வெள்ளச்சிட்டு எல்லாம் போட்டு வலிக்கிட்டு அம்மா தலை மட்டும் இழுத்து விட்டுறா. வா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் கம்சிகா.
இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்டா அங்கே வீட்டை நான் இன்னைக்கு அது என்னென்றால் மிஸ்டர் சுமன் போ பார்த்துருப்பீங்க. அம்மாவுக்கு என்னண்டா காய்ச்சல் சொல்லியிருந்தாத. அப்போ நாங்கள் என்னண்டா அம்மா இப்போ என்னண்டா இரவாயிட்டு இப்போ மிஸ்டர் சுமன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மாவுக்கு காய்ச்சலண்டா அப்பா அம்மாக்கான்னு சொன்னது. அப்போ இன்னைக்கு வந்து நான் என்னண்டா அப்போ ஸ்கூல் போயிட்டேன். அப்போ நான் அப்போ ஜெண்டலுக்கு வந்து எனக்கு ஸ்கூல் இல்லை டியூஷன் இல்லைன்னு நான் என்னண்டா என்னண்டு ஏதோ ஒரு சார் கோயில் அவர் வேதம் பண்ணாரு அங்கேயே போகிறாரு எங்களுக்கு லீவு தந்தது காண்டி என்னண்டா லீவு தந்தவ.
இன்னைக்கு பெருநாள்.
அப்போ என்ன
எங்களோட சார் வந்து கிறிஸ்டியன்ஸ். அப்பாவே கோயிலுக்கு போயிடுவினம் வேலைக்கா அப்படியா படிப்பிக்கலன்றபடியா லீவ் இன்னைக்கு கொடுத்துட்டு. ஆனால் லீவு கொடுத்தாலும் நாளைக்கு விடிய கிளாஸ் இருக்குது.
ஏன் அது மற்ற ஏன் விடியான்னு சொல்லிட்டோம். அது அஞ்சு மணி தொடக்கம் மாறுறது ஏழு வரைக்கும் ஸ்கூல் போயிடுவேன். அது ஏன்னா சார் இந்த ஸ்கூல் சார் ஸ்கூல் படிப்பிக்கிறார். அங்கே வந்து விளையாட்டு போட்டியாம். அதுக்காண்டி என்னண்டா கிளாஸ் வைக்க கொலசி பண்ணடியா எங்களுக்கு மட்டும்தான் கிளாஸ் இருக்குது, நாலாம் மணிக்கெல்லாம் இல்லை. அதுபடியே சார் சொன்ன மாதிரி நுண்ணறி மட்டும் கொண்டு வாங்கன்ட்டு. அப்போ சரி வந்து நாங்களும் நாளைக்கு நான் கொண்டு போவேன். அப்போ நான் நாலு மணிக்கு அப்பா எழுப்ப சொன்னேன். அம்மாவுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடும். அப்போ நான் என்னென்னா இன்னைக்கு கூடி அம்மா அக்கா வந்து தலை அடிக்கிறாரு என்று வரையலை. அப்போ நான் தான் என்னென்னா வெள்ளச்சிட்டு எல்லாம் போட்டு வலிக்கிட்டு அம்மா தலையை மட்டும் இழுத்து விட்டுவா வா. அப்போ நான் என்னென்னா இழுத்துட்டு லேட்டாக தான் போயிட்டேன். ஏன்டா அம்மா தான் என்ன ஒழுப்புறவா. ஏனெண்டா நான் ஒவ்வொரு நாளும் என்னெண்டா லேட் லேட்டாக தான் வருவேன்.
லேட்டாக தான் எழும்புறவர்.
ஏன்னா சனி ஞாயிறு மட்டும் பெரிய எழும்புவேன். சரி, இப்போ என்னென்னா நான் என்ன விஷயத்துக்கு வரேன்னு சொல்கிறேன். அம்மா வந்து இப்போ என்னையும் அக்காவையும் பிளாண்டி பிளேண்டி போட சொன்னவா. அப்போ பிளேண்டி தான் நாங்கள் போட போகிறோம். அம்மா வந்து தான் ஒவ்வொரு நாளும் போடுறவா, எனக்கு பிடிச்சிருக்கியா அதை வழியா எனக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. நான் எழுதியிருக்கேன் சுடு தண்ணி, இஞ்சி, சீனி. அம்மா சொன்னவா கூடுதலாகவும் போட வேணாம் குறைவாகவும் போட வேணாம், ஓரளவு கண்டு அதையே அப்படி கோடு போட்டிருக்கேன். அது அடியே தான் நான் நல்லா வெளியே வச்சிருக்கேன். சரி, இப்போ என்னென்னா சுடு தண்ணியை அக்கா கொதிக்க விட்டுட்டால் இப்போ நாங்கள் பிளேண்டி எப்படி போடுறேன்னு பார்ப்போம்.
அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு வரார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓ,
அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு சரி இனி போய் பிளேண்டி போட்டு அம்மா வல்லனே கேட்டுட்டா நாங்கள் போடையில கொஞ்சம் நான் கொஞ்சம் எழுதி கொண்டு நான் அப்போ போடையில இப்போ தான் போட்டு கொடுக்கணும்.
நான் க கலர் அடிச்சு கொண்டு கேட்குறேன். அம்மா கேட்டவா என்னடா பிளேண்டி போட சொல்லி. அப்போ நான் என்னடா சரின்னு சொன்னவா.
அவ இன்னும் சாப்பிடல, மத்தியானமும் சாப்பிடல, பெருசா விடியதான் கொஞ்சம் இடியப்பம் சாப்பிட்டவா.
சரி, இப்போ என்னடா பிளேண்டி போடுற பார்ப்போம். சரி, இப்போ என்னடா கண்ணு நேரம் ஆயிட்டு சுடு தண்ணி வச்சு அப்படியே ஆடிட்டு இப்போ என்னென்னா சுடு தண்ணி ஓரளவுக்கு தான் இருக்குது. அதை எடுத்து கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு தேத்தண்ணி போட போகிறோம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அப்போ நான் என்னென்னா இதுலேயே டக்குன்னு எடுத்து வச்சுட்டேன். இது சீனி கொஞ்சமாக பொரிச்சோம் ஓரளவுக்கு. இது தேயிலை, இஞ்சி அக்கா உரிச்சு வச்சவர். அடுத்து இது எதுக்கண்டா இப்படி அம்மா ஆத்துறவா இப்படி இப்படி அதுக்கு ரெண்டு கப் வச்சிருக்கேன். அம்மா சொன்ன மாதிரி இந்த ஒரு கப்பை எடுத்துட்டு குடிக்க தந்துட்டு ஒரு கப்பை கழுவி வைக்க சொல்லி ஓ அம்மா குடிச்ச அப்புறம் அந்த கப்பையும் கழுவ சொன்னவா. அப்படியே நான் கழுவ கழுவுவேன். இப்போ என்னென்னா கொஞ்சமாக தண்ணி கொதிச்சு கொதிக்க என்னென்னா அக்கா அக்கா டீ போடுவா, தேத்தண்ணி போ பிளேண்டி போடுவா. அம்மா வந்து என்னென்னா காய்ச்சல்காரருக்கு வந்து பிளேண்டி தான் போடணும். அப்போ பிளேன் டீ குடித்தா வயிற்று சளி எழுப்பினோம். இன்னைக்கு கூடிய என்னென்னா நாங்கள் கடைக்கு வெஸ்டர்ஸ் மனருக்கெல்லாம் அம்மா சமைக்கிறேன் கடைக்கு போனாங்க தானே. அப்போ நான் ஃபுல்லாக சாப்பிடலேருந்து பாசம் கடிக்கணும் வந்தேன் நாங்கள். அதான் அம்மா சாப்பிட்டு என்னென்னா கொஞ்சமே சாப்பிட்டு சக்தி இருக்க தொடங்கிட்டா. அப்போ என்னென்னா சக்தியை குறைக்கிறதுக்கு அம்மா பிளேனையும் கட்ட பார்த்தாலும் சுற்று தண்டு. அப்போ அதை தான் நாங்களும் போட போகிறோம். அக்கா கொதிச்சுட்டோம் என்னென்னா பிளேண்டி போட போகிறோம்.
ம்
சரி, அது எப்படி சொல்றது வாங்க பார்ப்போம்.
சரி, இப்போ என்னன்னா கொதிச்ச தண்ணி கப்புக்கு விட்டா ஈஸியாக அம்மா செய்யலாம்னு சொன்னாவா.
நான் கப்புக்கே ஊத்துறேன்.
இஞ்சியை கொஞ்சம் வடிவா செய்யும். இஞ்சியை வந்து என்னென்னா இப்படி வெட்டினா தான் என்னென்னா அது நல்லா வரும். ஏன் இஞ்சி போடுறேன்டா, அந்த பிளேண்டுக்கு சக்தி வராததுக்கு தான் இஞ்சி போடுறது. எனக்கு இஞ்சி பிளேண்டி பிடிக்காது. ஆனால்
அதுதான் மோனிகா, அந்த அது காணும், இந்த இஞ்சி காணும் தெரியல.
ஓ அப்போ இந்த இஞ்சிக்கா ஓ இவ்வளோ காணும்.
இது இவ்வளோ காணும்.
அப்போ இது அப்போ இதை அங்கே வச்சுட்டு சரி இஞ்சியை போடு.
அது வை அப்படியே. நான் வெட்டும் போடாது.
இஞ்சியை வெட்டுறது எனக்கு பிடிக்காது. நான் தான் தேயிலை போட போகிறேன்.
கொஞ்சம் சொட்டு போடணும் தெரியல.
அப்போ நீ போடு.
இவ்வளோ காணுமே.
இல்லை அதில் கொஞ்சம் போடு இன்னும்.
இல்லை, இதே வந்துடும் பேர்.
அப்போ சரி, இந்த சீனி ஓரளவுக்கு போடா. அம்மா சொன்னவா கணக்கும் போட வேணாம் குறையும் போட வேணாம், ஓரளவுக்கு போட்டான்.
ஸ்பூன் ஒன்று எடுத்துட்டு வா.
இந்த ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ என்னண்டா நாங்கள் போடுறோம். கொஞ்சம் கொஞ்சம் காணாந்தபடியா.
கூட வந்துடும் மோனிகா. ஏய், இது கூட அம்மாவை கொஞ்சம் அதை போட சொன்ன என்ன?
ஓகே, அப்போ இதே காணும்.
நாத்தி பார்த்துட்டு
ஓ
ஓகே.
சரி, இப்போ ஆற்ற போகிறோம். அம்மா என்னடா இல்லை சி இந்த ப கழுவுற இடத்துல இதில் வேண்டா. இப்போ கீழே இங்கே கொட்டினா
சாயம் காணாது.
சொன்னான் தானே.
எனக்கு இஞ்சி பிளேண்டு சுத்தமாக பிடிக்காது குடிக்கிறது.
எனக்கும் பிடிக்காது. ஆனால் அதுதான் சத்தன்னு சொல்கிறது. ஆற்றி கொஞ்சம் கலப்படம், அப்போ நல்ல அம்மா இருக்கும். ஏனண்டா ஆற்றுறதுக்கு நல்ல எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி தேத்தனியாக வரும். இஞ்சி என்னது கா என்னது கரையில
இஞ்சி எல்லாம் கரையாது.
அப்போ கரை
பாப்போம்.
சரியா. அது இப்போ என்னடா அம்மா காய்ச்சல்ந்தபடியா ஃபர்ஸ்ட் டைம் தான் பிளேண்டு வர்றது.
இந்த மோனிகா கொஞ்சம் குடிச்சு பாரு, சீனி காணுமாண்டு.
ஐயோ எனக்கு எப்படி
சுடுமா?
சுடுக்குதே.
ஒரு சொட்டு குடிக்கிறது.
என்ன காணாதோ?
கொஞ்சம் காணாது. ம் ம் சீனி கொஞ்சம் காணாதபடியாக அது கொஞ்சம் போட போகிறோம்.
ரெண்டரை ஸ்பூன் ஆல்ரெடி போட்டு நான்.
சரி காணும் பார்த்துங்க.
ஐயோ, பிளேண்டி போடுறாக்கு நான் படுற வாடி இருக்கே.
இந்த கப்பில் தான் அம்மா குடிக்கிறவா.
அதுக்காக என்ன இவ்வளோ தர முடியும்? அப்பாவுக்கு வேணுமே.
ஊற்றுப்படாது.
அது பரவாயில்ல.
அம்மா கொஞ்சமாக கொடுப்போம். சரி சரி இப்போ அக்காவும் நானும் போட்டுட்டோம். என்னடா ஒரு எனக்கு பழக்கம் இல்லை, அக்காவுக்கும் பழக்கம் இல்லை. அதுபடியே எங்களுக்கு தெரிஞ்சளவு போடுறாங்க. இப்போ இதை போட்டு இனி பழகினா போடலாம். சரி இப்போ நாங்கள் அம்மா போய் கொடுப்போம். ஃபுல்லாக விட்டபடியாக ஊற்று பட பார்த்தபடியா ஊற்று பட வேண்டாம் நான் மெதுவாக தான் போகிறேன். ஃபர்ஸ்ட் அம்மா லைட்டை பாட்டினா வர அப்படியே லைட் போட்டுட்டு கொடுப்போம். அம்மா நாங்கள் பிளேண்டி
ஒழும்பு அப்புறம் ஒழும்பினா அப்படிதான்.
ஓ அம்மா ஒழும்பில் அப்படியே கொடுப்போம்.
சரி ஓகே, வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிளேண்டி போட்டு கொடுத்துட்டேன். மோனிகா வந்து கொண்டே கொடுத்துட்டா. அம்மா வந்து எப்போவுமே கிச்சனோ சரி என்னவோ சரி ஒரு வேலை செஞ்சால் அது எல்லாத்தையும் நீட்டாக்கி தான் போவா. அது மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே கழுவிட்டேன். இந்த இதில் பிளேண்டி கொஞ்சம் கூட போட்டபடியாக அவ்வளோ இருக்குது, நான் குடிப்பேன். அம்மா கொடுத்துட்டு அம்மா மாதிரியே நான் எல்லாம் கழுவிட்டு தட்டில் கொஞ்சம் பிளேண்டியும் தண்ணியும் ஊற்றப்பட அதெல்லாம் துடைச்சிட்டேன். என் அம்மா சொன்னவா பிளேண்டி போடைக்கு பிளேண்டி போட்டுட்டு அதை கழுவி வச்சுட்டு தான் வரணும், கிச்சன் எப்படி நீட்டாக இருந்தால் அப்படி தான் ஆக்கிட்டு வரணும்னு சொன்னவா. ஏன்னா அம்மாவுக்கு எல்லாமே நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். இரவானாலும் சரி எல்லாம் நீட்டாக்கிட்டுனா தான் அவளுக்கு நித்திரியே வரும்.
சரி இப்போ என்னண்டா அம்மாவுக்கு வந்து தேத்தண்ணியெல்லாம் கொடுத்துட்டோம். அரைவழியாக என்னண்டா கொடுத்து அம்மா குடிச்சிட்டா என்னண்டா அம்மா சொன்னவா என்ன பிளேனில் போட்டு நீங்கள் தேயிலையில் போட்டு நீங்கள் எனக்கு நான் எங்கே தேயிலை தான் போடலான்னு சொன்னேன். சரி அப்போ அம்மா மாமா
வீட்டை நிறைய தேயிலை இருக்குது. ஒன்று ஒரு மணிக்கு வந்தது, இன்னொன்று நாளைக்கு வந்து அம்மா சொன்னவா இந்த சிவத்துக்களை மூடி போட்டது அதுதான் போட சொன்னவா. அதுதான் நான் போட்டேன். நான்
அதான் என்னென்னா கூட்டிகிட்டு போகல நாங்கள் அது
இல்லை, நான் குடிச்சு பார்த்தேன். நான் அவாக்கு வாய் கேட்குது. நான்
அப்போ கேட்குறவரையா அப்படி இருக்கும் போல. அப்படி என்னென்றால் முதலெல்லாம் என்னென்னா அம்மா தான் எல்லாம் செய்கிறவா, எனக்கு தெரியாது.
நாங்கள் ஒருத்தரும் பிளேண்டியோ டீயோ ஒன்றும் குடிக்கிறதில்ல. எங்களோட வீட்டு டீயோ பிளேண்டியோ குடிக்கிறோன்னா அம்மா அப்பா தான். ஸோ ஊத்துறதும் இல்லை, குடிக்கிறதும் இல்லை. அதோட நான் அது
அதோட என்னென்றால் அம்மா வந்து அதான்
அவ தான் போடுவாள். எங்களை கிச்சனுக்கே பேச விட மாட்டா. சும்மா நாங்கள் ஸ்லோவாக, நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் எவ்வளோ ஸ்லோண்டு. அம்மா டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுவா.
ஓ இப்போ பிளேண்டி என்ன ஒரு அஞ்சு செகண்டில் முடிச்சிருவோம். ஆனால் நாங்கள் என்னென்ன ஒரு போட்டால் திருப்பி போடுறோம். அப்படி என்னடி எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். என்னென்னா முதலெல்லாம் அம்மாக்கு கொஞ்சம் ஏழாமல் இல்லாட்டிக்கும் டக்கு டக்குன்னு பஞ்சு படாமல் வேலை செஞ்சிருவா. இப்போ நல்லா இல்லாமல் இருக்கிறபடியாக தான் படுத்துருக்கிறா இப்போ.
அவக்கு காய்ச்சலை விட உடம்பெல்லாம் குத்தி உழையுதாமா அப்படின்னு சொன்னவா.
ஓ அப்போ என்னென்னா நாளைக்கு எனக்கு வந்து நாலு மணிக்கு கிரி சாருண்ட என்னென்னா நாலு ஐ அஞ்சு மணிக்கு என்னென்னா டியூஷன்.
நாலு மணிக்கோ
அப்போ என்னென்னா நான் நாலு அரைக்கு வந்து ஒழும்போணும். அப்போ அம்மா ஒழும்ப மாட்டா, அம்மா கேளாமல் இருக்குன்னு தானே.
மோனிக்கு அலாம ஒழும்புவாள்.
ஓ அப்போ அம்மா ஒழும்ப மாட்டா. அப்போ அப்பாலாம் என்னென்னா ஸோ நாலு ஒழுப்பு விடுவேன்.
ஒழும்புறது பேர் இந்த விடியகாலம் குளிருக்குள்ள அஞ்சு நாலரை கொழுப்பு அப்படி இருக்கு. அதுவும் வளாது கிளாஸ் அப்பா சும்மா ஒழும்பணும்.
பேத அஞ்சு மணிக்கு விட்டுட்டு ஆறரைக்கு வருவேன். அப்போ என்னென்னா ஏழரைக்கு வந்து ஸ்கூல் போகணும். அப்போ ஆறரைக்கு தான் வலிக்கிறோம் நாங்கள். அப்போ
ஆறரைக்குல ஆறு மணிக்கு இல்லை நாலு வலிக்கிறோம். இவள் தான் சொல்மலேட்டான். ஸோ மோனிக்கு என்னடா நாளைக்கு யூனிஃபார்மோட தான் போக போகிறாள் டியூஷனுக்கு.
ஓ அதடியே போனால் வந்து சாப்பிட்டு போனால் சரி. அப்போ பேக்கையும் எடுத்துகிட்டு போனால் சரி. அதபடியாக நான் என்னென்னா ஸ்டேஷனுக்கு கன பிள்ளைகள் வந்து என்னென்னா கலசட்டியோட வரையில் யூனிஃபார்ம் தான் வரப்போனோம். அப்போ நானுமே என்னென்னா வந்து ஆறரைக்கெல்லாம் வந்து வலிக்குதானு வந்து என்னென்னா இப்போ மோ விடியோலும் மீனோடனே இப்போ குளிர் தானே. அப்போ சார் சொன்னவர் குளிர் முடியாக வைக்கிறார். ஆனால் இது என்னென்னா சார் இந்த ஸ்கூலில் விளையாட்டு போட்டியெல்லாம். அப்போ என்னென்னா க கொலசி பாப் தானே. அப்போ கட்டும் பண்ணலாண்டு சாருக்கு என்னென்னா
ஏன்னா ஆல்ரெடி இன்றைக்கு லீவ் விட்டு நாளைக்கும் ரெண்டு நாளில் லீவ் விட வேண்டி வரும்.
அதோட வெள்ளிக்கிழமை லீவ் எல்லாம் வர மாட்டு.
வெள்ளிக்கிழமை வருது.
அப்போ என்னென்னா நான் நாளைக்கு என்னென்னா நுண்ணறிவு மட்டும் கொண்டு வரட்டாம். என்னென்னா சார் சொன்னவர் விடிய நேரத்தில் நுண்ணறிவு மட்டும் படிப்போம், மீதி எல்லாம் நீங்கள் தூக்கி கொண்டு வந்தபடியாக நுண்ணறிவு மட்டும் கொண்டு வரட்டாம். அப்போ தான் என்னென்னா சார் சொன்ன
மோனிகா கதை கேட்க எத்தனை என்னண்டா வரும்.
அப்போ நுண்ணறிவு தான் கொண்டு வர. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வழக்கெல்லாம் நுண்ணறிவு தான் வாரது. அப்போ நுண்ணறிவு வந்தால் ஃபர்ஸ்ட் பார்ட்டு கூட எடுக்கணும் மாட்டோம். சார் நுண்ணறிவு தான் படிப்பிக்கிறவர்.
நுண்ணறிவு தான் கஷ்டம் செகண்ட் பார்ட்டோட ஒப்பிட்டா.
ஓ செகண்ட் பார்ட் பரவாயில்ல, தமிழும்
சரி ஓகே, அதை விட இப்போ நாங்கள் பிளேண்டி வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு பிளேண்டிக்கே இவ்வளோ தாண்டி வந்துக்கிறேன். அது வந்து சொல்ல போனால் எங்களோட அம்மா அங்கே அவ வந்து கிச்சனுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கேங்க, தானே டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவா. அங்கன ஹெல்ப் போல எதிர்பார்க்குறேன் இல்லை சரியோ. அப்போ நாங்கள் வந்து பெருசாண்டெல்லாம் செய்கிறேன். அம்மாவுக்கு எங்களுக்கு நாங்களாம் அம்மாட்ட கேட்கல சொல்லித்தாங்கோண்டு. இப்படி அம்மாவுக்கு இல்லாமல் போயிருக்கிற டைமில் தான் ஒன்றும் தெரியாமல் இருக்கு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. சாப்பாடும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியாது. ஏன்னா பிளேண்டியே போட தெரியாது. அதுக்கு என்ன எங்களுக்கு சாப்பாடு செய்ய தெரியும்?
அக்காவுக்கு என்னுடைய அந்த கடையில் வாங்கி அந்த செய்வோம் நூடுல்ஸு அது வல்ல அது மட்டும் தான் செய்ய தெரியும். அது
அது சிம்பிள் தான். உங்களுக்கு சாப்பிடு அப்புறம் காசுக்கு எவ்வளோ செலவாகும். அதோட அது கடை சாப்பாடு சாப்பிடல. அது
ஓ அம்மாவும் என் அப்பாவுக்கும் வந்து என்னன்னா கடை சாப்பாடு பிடிக்காது.
கடை சாப்பாடு பிடிக்காது.
அதோட அப்பா வந்து என்னடா வேலை செய்கிறதோட பார்க்கல, அதோடைய அவருக்கும் அளவுக்கு ஒன்றும் தெரியலை. அதோடைய நாங்கள் நாங்கள் இன்னைக்கு என்னடா பின்னேரம் மத்தியானம் அதுக்கு தான் நாங்கள் என்னடா அதில் கடையில் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் அப்பாவுக்கும் கடையில் அது பிடிக்காது. இனி நீங்களும்
இதே மாதிரி உங்களோட வீட்லேயும் சின்ன பிள்ளைகள் இருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. நீங்களும் உங்களோட அம்மாக்கள்கிட்ட கேட்டு சமைக்கிற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு பழகிக்கோங்க. அப்படி பழகினா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே.
ஆனால்
இப்போ அம்மாவுக்கோ அம் அம்மாவுக்கு ஏழாமல் வந்துச்சுண்டா இப்படி உடம்பு சரியில்லாத டைமில் நீங்கள் டீ அட்லீஸ்ட் ஒரு டீயோ பிளேன் டீயோ சாப்பாடு தான் வேணாம், அதாச்சும் செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் என்ன வேலை செஞ்சு நாங்கள் விடிய விடிய ஒழும்பி நான் மோனிகா நான் ஸ்கூலுக்கு போவடியாக மரத்துக்கு தண்ணி ஊற்றினான்.
தெரியும் தெரியாது.
ஓ ஊற்றினான் உங்களை தெரியாது. பேருந்து என்ன கூட்டிட்டு அதுக்கப்புறம் இப்போ உடுப்பெல்லாம் துவைச்சதை அதை கொண்டு விரிச்சிட்டு இப்போ இந்த பிளேண்டி போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ ஓ அப்போ என்ன நான் வந்து அம்மா கொஞ்சம் கூட்டி விட்டவா பேருந்து என்ன ஏழாம இருக்கான்னு படுத்துட்டா. அப்போ நான் அரைவாசியை கூட்டிட்டு திருப்பி கூட்டிட்டு படுக்க போடணும். அப்போ என்னண்டா அம்மா பெட்டில் எல்லாம் படுத்தா கொஞ்சம் என்ன உருண்டு படுக்கையெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுபடியாக நான் அம்மா நான் வந்து நிலத்தில் படுக்கிறேன். அப்போ அம்மா என்னண்டா அப்பா நான் அம்மாலாம் நிலத்தெல்லாம் படுக்கிறேன் நாங்கள்.
நான் அரைக்க
எங்கள் அக்காவுக்கு வந்து என்னண்டா நிலம் என்னண்டா பிடிக்காது. அக்கா பெட்லாம் படுக்கிறவள். இப்போ கூட அம்மா என்னண்டா அந்த பெட்டில் இந்த ஒழும்ப கூடி கஷ்டப்படுறவா. நிலத்துலேயும் ஒழும்ப கஷ்டத்தான் படுவா. இன்னைக்கும் கூடி எனக்கு தெரியாது, நேற்று கூடி தெரியாது, இன்னைக்கு தான் விடிய தெரியும். அம்மா சொன்னவே இல்லாமல் இருக்கான். இரவும் என்னண்டா ஏழாம தான் இருந்தவா. அப்போ எனக்கும் தெரியாது. சரி அதோடையா எனக்கு இரவு நேரத்தில் தான் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் தெரியும். என்ன நான் ஒரு மணி ரெண்டு மணிக்கு தண்ணி குடிக்க குழம்புறதோடையா எனக்கு என்னென்றால்
ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் இப்போ வந்து ஒன்பது மணி ஆகுது. நான் இப்போ வேலைக்கு படுத்து தான் வேலைக்கு ஒழும்பலாம். மோனிகா சும்மாவே வேலைக்கு ஒழும்ப மாட்டாள். என்ன தயவு தண்ணிதாலும் படுத்துருவாள். நான் ரெண்டாலும் இப்போ ஒழும்போன்டா ஒழும்பிடுவேன். ஆனால் அவளை அப்படி இல்லை, ஒழும்பவே மாட்டாள்.
இப்போ படுக்க விரிச்சிட்டு மோனிகா போய் படுக்கணும்.
சரி, அதுக்கு முதல் ஸ்கூட்டி அப்புறம் அம்மா படிக்க இருக்கிறவ ஏன்னா அதில் ஊற்றி எல்லாம் வருது வந்து
சரி ஓகே. இப்போ மோனிகா வந்து கூட்டி படுக்க வைக்க இப்போ கூட்ட போகிறோம். ஃபேன் படாம கூட்ட போகிறீங்க.
படு. இதில் வந்து அம்மா முதல் படுத்த வேறு வழி அதில் கிடந்த அந்த தலானியை சோஃபால வச்சுட்டு கூட்டுவோம் ஃபர்ஸ்ட்.
நான் கூட்டட்டே.
இல்லை, நான் கூட்டுவேன். கலர் பண்ணி கொண்டு இருந்தாட்டியா நாங்கள் அந்த கலர் பாக்ஸில் அதில் வச்சு நாங்கள் அதெல்லாம் எடுத்து அங்கால வைக்கணும். அப்போ ஃபேன் வந்து நிப்பாட்டிட்டு அம்மா கூட்டுறவா. அதெல்லாம் இப்போ வீட்டை என்னடா அழகுபடுத்துறதுன்னா எங்களுக்கு அது தெரியுமே. ஏன்னா அம்மாங்களுக்கு நான் பார்க்குறேன். நான் அது வராது. சமைக்கிற கிச்சன் வேலையை தான் எனக்கு தெரியாது. அது இப்போ குடி என்னென்னா ஸ்கூலில் குடி என்னென்னா கூட்டு முறையான பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் வைக்கணும். ஏன்னு சொல்லிட்டா வகுப்பறை குப்பையாக இருக்கட்டும், கிரீன் ஸ்ரீலங்கான்னு ஸ்கூலில் வைக்கிறதில்ல. அதை என்ன அது எங்களை ஸ்ரீலங்கா அது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வெள்ளிக்கிழமை வைக்கிறது ப்ரேயர். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்னடா, இந்த வெள்ளிக்கிழமை விளையாட்டு போட்டி செஞ்சது தானே, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த விளையாட்டு போட்டிக்கு வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் பேருக்கு கிஃப்ட் தரையில, அதுபடியாக அது வெள்ளிக்கிழமை கிஃப்ட் தருவாங்க. அப்போ அம்மாவுக்கு எல்லாத்தபடியாக என்னடா இப்போ புது வழக்கு தான் அங்கே அந்த மேடையில் போய் கிஃப்ட் ஆகிறேன்னு நாங்கள் என்ன சொன்னாங்க. அப்போ என்ன அயன் பண்ணணும், அயன் பண்ணாமல் ஏழாண்டபடியாக அவங்க பக்கத்தில் இருக்கிற ஆண்டிட்டு கொடுக்குறவ. அப்பா அதுவும் கொடுக்க ஏழாண்டபடியாக அப்பா அக்கா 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 அயன் பண்ணுது, நீ கூட்டு, நான் அந்த படுக்கையில எடுத்துட்டு வரேன்.
நான் அயன் பண்ணுவேன், எனக்கு அயன் பண்ண தெரியும். தூக்கி வச்சிருக்கேன்
ஓ, நான் தூக்கி வச்சுட்டு போவேன். அக்கா கூட்டு வர, நான் போய் படுக்கையில எடுத்துட்டு. இதைத்தான் அம்மா என்னண்டா போ விரிக்கிறவ. என்னண்டா இது ஓரளவுக்கு பஞ்சு, ஆனால் இது பேர மாட்டபடியா ரெண்டு பேர் தான் தூக்கணும். அப்போ நானும் அக்காவும் தூக்கி என்னன்னா கொஞ்சம் எடுக்கணும். அது போல எடுத்தா
நான் அந்த
அந்த பக்கம் நான் எடுக்கிறேன். எடுத்தாச்சு.
வே மோனிகா இதை விடு.
ஓ, இந்த பக்கம் விட்டாச்சு.
ஓகே சரி ஓகே. இப்போ நாங்கள் படுக்க போட்டுட்டு மோனிகாவும் படுக்க ஓகே சரியாயிடும். அம்மாவும் வந்து வெளில படுக்கிறது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காம.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நான் வந்து பிளேண்டி போட்டது சில பேருக்கு தப்போ சரியோ எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச முறையில் போட்டேன்னா அது என்னன்னு சொல்லுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.
அப்போ நீங்கள் எடிட் போங்க.
நான் ஃபோட்டோ போட்டிருந்தேன்.